இன்றைக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள்லாம் அழைச்சிருக்கிறாங்க, இல்லை தலைவர்கள்லாம் அழைச்சிருக்கிறாங்க. அப்போ நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு பற்றி தான் அழைச்சிருக்கிறார். இங்கே மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு இருக்கார். மும்மொழி கொள்கை திராவிட முன்னேற்ற கழகம் பதிமூணு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது கல்வி பொதுப்பட்டியலில் இருந்தது. அதை மாநில பட்டியலுக்கு ஏன் மாற்றலை? இதை மாற்றியிருந்தால் அந்த பிரச்சனையை எழாதுற. சரி, இப்போ பல்வேறு மாநிலத்துக்கு சென்று முதலமைச்சர்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க. இதில் ஒரு கோரிக்கை தான் வச்சுங்க, இன்னும் இன்னொரு கோரிக்கையாக வைக்கல. கர்நாடகத்தில் என்ன இருக்குது? கன்னடம் தான் தாய்மொழி. தெலுங்கானாவில் என்ன இருக்குது? தெலுங்கு தான் தாய்மொழி. ஒரிசாவில் என்ன இருக்குது? ஒரியா தான் தாய்மொழி. கேரளாவில் மலையாளம் தான் தாய்மொழி. இங்கே எல்லாம் போய் போய் அங்கங்கே இருக்கின்ற அந்தந்த கட்சி தலைவர்கள்லாம் அங்கங்கே கட்சியில் இருக்கிற முதலமைச்சரை பார்த்து இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரை கூட்டத்தில் கலந்துன்னு சொல்கிறீங்களே, இதை ஏன் வைக்கல? இந்த கோரிக்கை ஏன் வைக்கல? எல்லாம் தாய்மொழி தானே முக்கியம். நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோம்? ஆங்கிலம், தமிழ் இரண்டு மொழியும் தொடர வேண்டும் என்று நம்ம வைக்கிறோம். மும்மொழி கொள்கை வேண்டான்னு. அப்படி மற்ற மாநில எங்களுடைய அமைச்சர்கள்லாம் சென்று அங்கே அவர்களை அழைக்கிறீங்களே, அழைப்பு கொடுக்கல, அப்பொழுது ஏன் இதை வலியுறுத்தலை? ஏன்னா அவெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா கர்நாடகத்தில் தேசிய கல்விகளை ஏற்றிட்டாங்க, தெலுங்கானாவில் ஏற்றுக்கிட்டாங்க. அதனால் அதை அவர் சொல்லவே மாட்டாங்க. இதையெல்லாம் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இந்த கூட்டத்தை கூட்டுறார ஒழிய மாநில மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இந்த கூட்டம் கூட்டலை.
சார் இப்போ சார் இப்போ நீங்க ஒரு விவசாயியா ஒரு விவசாயியா வந்து ஒரு பட்ஜெட்டை பார்த்துருக்கீங்க. விவசாய பட்ஜெட்டை பார்க்கும் பொழுது உங்களுடைய
அது அவரை கேளுங்க. காரணம் அவரை கேட்டால் தானே தெரியும். என்னை கேட்டால் எப்படி தெரியும்? அவரை போய் கேளுங்க சார். நீ அவரை கேளுங்க, ஏன் தவிச்சாலும் அவரை கேளுங்க. இதெல்லாம் இங்கே கேட்குற கேள்வி இல்லை. தனிப்பட்ட முறை தனிப்பட்ட முறையில் இருக்கிற பிரச்சனை இங்கே பேசாதீங்க. எங்களுக்கு பார் பாருங்க, நிறைய பேர் வரல, ஏன் வரலன்னு கேட்கலாமா?
ஒரு
அதை கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஒரே நிமிஷம். இங்கே எத்தனை பேர் வந்திருக்கிறோம்? மொத்தம் அறுபத்தி ரெண்டு பேர். அவரவர் வேலை இருக்கும். இங்கே வந்து சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சி திமுக மாதிரி அடிமை ஆட்கள் இங்கே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. எங்கேயுமே நான் ஒரு க ஒரு திருமணத்துக்கு போகிறேன், பத்திரிகையில் போடுறீங்க, இவர் கலந்துக்கல அவர்கள். நான் என்றைக்குமே யாரையும் எதிர்பார்ப்பது கிடையாது. நான் ஒரு சாதாரண தொண்டர், புரிஞ்சுக்கங்க. தலைவன் கிடையாது. திமுக மாதிரி வாரிசு அரசியல் இங்கே கிடையாது. குடும்ப கட்சி கிடையாது. புரியுதுங்களா? சர்வாதிகார ஆட்சி கிடையாது. சுதந்திரமாக அனைவரும் செயல்படலாம். எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் போகலாம். யாரும் கேட்கறதில்ல. எங்களுக்கு ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதைத்தான் நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன். மற்ற கட்சியில் எங்களுக்கு எதிரியே கிடையாது. அதே போல் எங்களுக்கு இருக்கிற உறுப்பினர்கள் சுதந்திரமாக செயல்படுறாங்க. எந்த தடையும் கிடையாது. எந்த கட்சியிலும் இப்படிப்பட்ட சுதந்திரம் கொடுக்கல. அதிமுக சுதந்திரம் கொடுக்குற. ஏன்னா எங்களோட நாங்களே இவங்களோடு இருந்து பணியாற்றியவர்கள்.
சார் ஒரு விவசாயியா ஒரு விவசாயியா இந்த பட்ஜெட்டை பற்றியும் எப்படி இருந்திருந்தா இந்த பட்ஜெட் நல்லா இருக்கும் ஒரு விவசாயியா சொல்லுங்க.
சார், இது விவசாயிகளை ஏமாற்றுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் வேளாண் பட்ஜெட் என்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்குது. இந்த வேளாண் பட்ஜெட் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஐந்து ஆண்டு காலமாக சட்டமன்றத்தில் தாக்கல் பட்ட தாக்கல் செய்யப்பட்ட வேளாண் பட்ஜெட் ஒரு கண் துடைப்பு, விவசாயிகளை ஏமாற்றுவதற்காக இந்த ஆட்சியாளர்கள் செய்கின்ற நாடகம்.
சார், இந்த சட்டப்பேரவை
இதனால் என்ன பயன் இருக்குது? எல்லாம் இந்த மானிய கோரிக்கைகள் வருது, ஒவ்வொரு துறை இருக்குது. அந்த துறை வாரியாக என்னென்ன திட்டத்தை கொண்டு வரணும் அதில் விவரமாக இருக்கும் எல்லா மானிய கோரிக்கைகளையும். அதெல்லாம் உள்ளடக்கி ஒரு பே ஒரு புத்தகத்தை போட்டு ஒன்றே முக்கால் நாள் எங்களை எங்களையெல்லாம் அமர வச்சு என்ன அதில் எதாவது இருக்கும் இருக்குன்னு நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், ஒன்றையுமே காணோம். இப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகிற தந்திர மாடல் செய்கின்ற ஒரே அரசாங்கம் இந்த அரசாங்கம் தான்.
நீங்க எதிர்பார்த்தது என்னதான் எதிர்பார்த்தீங்க? ஒரு விவசாயியா என்ன எதிர்பார்த்திருந்தீங்க?
சார், விவசாயிகளுக்கு தேவையான திட்டங்கள், விவசாயிகளுக்கு என்ன அக்ரிகல்ச்சரில் என்னென்ன இருக்குது? ஒரு விவசாயி பயிர் நடுறான், அந்த பயிர் எப்படி வளரும், அந்த பயிர் விளைச்சல் கொடுக்கும்.
என் நீர் ஆதாரம்,
விளைச்சல் கொடுக்கும்போது அந்த விளைபொருளுக்கு தேவையான விலை நிர்ணயம் செய்ய வேணும்.
விலை நிர்ணயம். ம்
ஏன்னா விவசாயிகள் பயிர் நடுகின்ற பொழுது ஒரு விலை, அவன் வந்து ஆஹா ஒரு ஏக்கரில் இந்த பயிர் நட்டால் கிட்டத்தட்ட அறுவடை ஆகும்போது நமக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும்னு நினைப்பான்.
கொள்முதல்
ஆனால் அறுவடை ஆகின்ற பொழுது மாறி போயிடும். இன்றைக்கி போய் தக்காளி என்ன வாங்க நல்லா எண்ணி பாருங்கள், இன்றைக்கி பத்து ரூபாய்க்கு விற்கிது.
எட்டு ரூபாய்க்கு வாங்குறானு
இன்றைக்கி விவசாயி எப்படி பிழைக்க முடியும்? அதுக்கு தான் அதற்கு உண்டான விலை நிர்ணயிக்க வேணும். அதுதான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அது இந்த ஆட்சியில் இல்லை. இன்றைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் கிடையாது. இன்றைக்கு இந்த மைக்கு தயார் பண்ணுறாங்க, இதுக்கு விலை நிர்ணயம் பண்ணுறாங்க. இந்த கேமரா தயார் பண்ணுறாங்க, அதுக்கு விலை நிர்ணயம் பண்ணுறாங்க. இந்த சட்டை தயார் பண்ணுறாங்க, இந்த சட்டைக்கு விலை நிர்ணயம் பண்ணுறாங்க. ஆனால் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த சொந்த விவசாயி உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் செய்யவில்லை.
பொருள்.
அதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். விவசாயி என்ற முறையில் அதில் இதில் காணோம். விவசாயிகள் என்ற முறையில் நான் வருத்தப்படுறேன். ஆனால் இது ஒரு கடினமானது தான். இருந்தாலும் இந்த வேளாண் பட்ஜெட் என்று அறிவிக்கின்ற போது வேளாணுக்கு நன்மை கிடைக்கின்ற பட்ஜெட்டாக இருக்கணும், கண் துடைப்பு பட்ஜெட்டாக இருக்கக்கூடாது.
சார், நேற்றைய தினம் நிதிநிலை அறிக்கையை வந்து சென்னையில ஒரு நூறு இடங்கள்ல நேரலையா வச்சிருந்தாங்க. சட்டப்பேரவை நிகழ்வை நேரலை வைக்கணும்.
தமிழ்நாடு பூரா தொள்ளாயிரத்தி ஐம்பது இடத்துல வச்சாங்க. ஆனால் அந்த வேலை அந்த எல்இடியில் திரு சீமான் அவர்கள் பேசுனது தான் தெளிவாக வந்திருக்குது. அதைத்தான் மக்கள் பார்த்து ரசிச்சிருக்கிறாங்க, பட்ஜெட்டை பார்த்து ரசிக்கல.